அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விதித்த கடமைகளில் மிக முக்கியமானது தொழுகை. தொழுகை தான் மிக முக்கியம். தொழுகை இல்லைன்னா நிச்சயமாக நாம் ஒரு முஸ்லீமாக மோமினாக இருக்க முடியாது. மறுமையில் முதன் முதலாக கேட்கப்படுவது தொழுகையை பற்றி தான். அதை மட்டும் சரியாக இருந்துச்சுன்னா நம்ம அடுத்தடுத்து வர எல்லா விஷயத்துலையும் தப்பிச்சு போயிடலாம். தொழுகையில் குறை இருந்துச்சுன்னா மற்ற எல்லா விஷயங்களும் குறையாக தான் ஆகிடும். அதனால் 5 வேளை தொழுகை, இது எந்த ஒரு காரணத்துக்காகவும் விடவே கூடாது. ஒருவேளை நீங்கள் தொழுகையை விடக்கூடியவர்களாக இருந்தால் ஒன்று நீங்கள் சின்ன வயசு பிள்ளைகளாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா மனநிலை சரியில்லாதவர்களாக இருக்க வேண்டும். பெண்களாக இருந்தால் மாதவிடாய் தீட்டு, பிரசவ தீட்டு, இந்த மாதிரி இடத்துல தொழுகை இருக்கக்கூடாது. அதை தவிர மற்ற நேரங்களில் நீங்கள் தொழுகையை விட்டால் நிச்சயமாக அது பெரும்பாவம். இப்படி நாம் 5 வேளை தொழுகைகளை சரியாக கடைப்பிடிச்சு அதற்கு பிறகு துவாக்கள் கேட்டு வரும்போது நம்முடைய பிரச்சனைகள் மலையளவு கடலளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்கி விடுவான். ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சு நீங்கள் தொடர்ச்சியாக துவா செஞ்சுட்டு வந்தாலே போதும், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே லேசாவதற்கு. இப்படி நாம் தொடர்ச்சியாக தொழுகிறோம், துவா கேட்குறோம், இருந்தும் நம்முடைய தேவைகள் நிறைவேறாமல் தள்ளிக்கொண்டே போகும்போது நாம் என்ன செய்யணும்னா அடுத்த கட்டம் எக்ஸ்ட்ரா தொழுகைகள், உபரியான வணக்கங்களை கொண்டு அல்லாஹ்விடம் நெருங்குவதற்கு முயற்சி செய்ய வேணும். ஏன்னா எந்த அளவுக்கு நாம் சுன்னத், நஃபில் தொழுகை இந்த மாதிரி தொழுகைகளாம் நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா? இப்படி நம்ம செஞ்சுட்டே இருக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நோக்கி நெருங்கி வருகின்றான். அல்லாஹ் நெருங்கினா என்ன நம்மளுக்கு கிடைக்கும்? அல்லாஹ்வின் நெருக்கம் அதிகமாகும் போது நம்முடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல சுன்னத்தான தொழுகைகளை காட்டி தந்துள்ளார்கள். அதில் மிக முக்கியமான தொழுகை துஹா தொழுகை. கடமையான தொழுகைக்கு அடுத்தபடியாக நபியவர்கள் கூறிய தொழுகை என்னன்னா அது தஹஜுத் தொழுகை தான். தஹஜுத் தொழுகைக்கு பிறகு ஒரு தொழுகை இருக்குன்னா அது துஹா தொழுகை. தஹஜுத் தொழுகையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அந்த அளவுக்கு தொழ மாட்டாங்க. ஏன்னா நடு நைட்டில் எஞ்சி தொழுகிற தொழுகையாக இருக்கிறதால சில பேருக்கு ஆசை இருக்கும் தொழுகணுன்ட்டு, ஆனால் அவங்க உடல்நிலை சரியில்லாமல் இருப்பாங்க. அதாவது டேப்லெட்ஸ் ஏதாவது போட்டிருப்பாங்க. அந்த தூக்கத்தின் காரணமாக அவங்க எழுந்திரிக்கணும்னு நினச்சா கூட எழுந்திரிக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க துஹா தொழுகை தொழுதுக்குங்க. ஏன்னா ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறணும், மிக பெரிய ஒரு சிக்கலில் நீங்கள் மாட்டிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தஹஜுத் தொழுது துவா செய்யும்போது நிச்சயமாக அந்த பிரச்சனை உடனடியாக லேசாகும். அப்படி என்னால் தொழ முடியல அப்படி இல்லாதவங்க துஹா தொழுகையை தொழுதுக்குங்க.
இதுவும் ஒரு மிக சிறப்பான தொழுகை. இந்த தொழுகையை பற்றி ஒரு ஹதீஸ் இருக்கு. 4 ரக்காத்துக்கள் ஆதமின் மகனே, 4 ரக்காத்துக்கள் எனக்காக பகலின் ஆரம்பத்தில் தொழு, பகலின் கடைசிக்கு நான் உனக்கு பொறுப்பேற்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு ஹதீஸ் இருக்கு. அதாவது பகலில் நாம் 4 ரக்காத்து, அது துஹா தொழுகையை தான் குறிக்கும். அதை நாம் டெய்லியும் தொழுதுட்டு வரும்போது ஆரம்பத்தில் நம்ம தொழுகிறோம், அதற்கு பிறகு உள்ள நேரம் முழுக்க அல்லாஹ் நமக்கு பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். இது மிக சிறந்த விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஹா தொழுகையை வழக்கமாக தொழுது வந்துள்ளார்கள். அந்த ஒரு வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது, வீட்டில் கடன் இருக்குது, ஏதாவது முக்கிய ஒரு ஹாஜத் நிறைவேற வேண்டியிருக்கு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு ஒரு கோரிக்கைகள் இருக்கும்ல. அந்த மாதிரி கோரிக்கைகள் அவசரமாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா துஹா தொழுதுக்குங்க. தொழுதுட்டு அதற்கு பிறகு நான் ஒரு சின்னதாக ஒரு திக்ரு சொல்கிறேன். இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஓதி துவா செஞ்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாடியது உடனடியாக நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எதுவுமே கை கொடுக்கல, எதுவுமே நடக்கலை, வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்கலை என்ற ஒரு நிலையில் உள்ளவராக நீங்கள் இருந்தால் இனி இந்த தொழுகையை தொழுதுட்டு இந்த ஒரு திக்கரை ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் எல்லாமே கைக்கூடி வரும். ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அமையும். இப்போ அந்த திக்ரு என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி துஹா தொழுகையை எந்த நேரத்தில் தொழலாம், எத்தனை ரக்காத் தொழலாம், இதை பற்றி நான் கொஞ்சம் சொல்லிக்கிறேன். பிறகு அந்த திக்ரை சொல்லிக்கிறேன். துஹா தொழுகையின் ஆரம்ப நேரம் எப்போனா சூரியன் உதயமாகி 10 நிமிஷம் கழிச்சு ஸ்டார்ட் ஆகும் அதோட ஆரம்ப நேரம். அதுலேருந்து எது வரைக்கும்னா சூரியன் நடு உச்சிக்கு வருது பார்த்தீங்களா, அதற்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வரை நம்ம தொழலாம். இப்போ எது சிறந்ததுன்னா நீங்கள் ஒரு 9 to 11:30 மணி இதுக்குள்ளே தொழுகிற மாதிரி பார்த்துக்குங்க, அது சிறப்பாக இருக்கும் அந்த நேரம் உங்களுக்கு. எத்தனை ரக்காத்துக்கள் தொழுலானா 2, குறைந்தபட்சம் 2 ரக்காத்துக்கள், அதிகபட்சம் 8 ரக்காத்துக்கள். 2 ரக்காத்தான் நீங்கள் தொழணும். அதாவது நீங்கள் ஒரு 4 ரக்காத் தொழுறீங்கன்னு நினச்சிக்கிங்க, ஒரே சலாம் கொடுக்கக்கூடாது, 2 சலாம் சொல்லணும். 2 2 ரக்காத்துக்களாக 8 ரக்காத்துக்கள் வரைக்கும் நீங்கள் தொழலாம். அந்த சுருக்கமாக நீங்கள் தொழுதுட்டு போகலாம், ரொம்ப நீட்டமாலாம் தொழ தேவையில்லை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுத் தொழுகையை நீட்டி தொழுதுருக்குறாங்க, இரவு தொழுகையை. ஆனால் துஹா தொழுகையை சுருக்கி தொழுது இருக்காங்க. அதனால உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சூறாக்களாக இருந்தாலும் போதும், அந்த நேரத்தில் தொழுதுக்குங்க. ஒரு 4 ரக்காத்தாவது தொழுதுக்குங்க. 2 நாள் ரொம்ப 2 போதும் சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். 4 ரக்காத்துக்கள் தொழுவது சிறப்பு. இன்னும் உங்களுக்கு டைம் இருந்தால் முழுசாக 8 ரக்காத்துக்கள் நீங்கள் தொழலாம். தொழுதுட்டு நான் ஒரு திக்ரு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த திக்ரு என்னன்னா முதல்ல நீங்கள் நார்மலாக தொழுதுக்குங்க. தொழுதுட்டு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் நம்ம நார்மலாக எடுப்போம் பார்த்தீங்களா, 33 முறை 33 திக்ருகள். அந்த திக்ருகளை எடுத்துட்டு பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹ், இந்த ஒரே ஒரு திக்ரு ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ரு. சாதாரணமாக நினைக்க வேண்டாம் இந்த திக்ரை நீங்கள், ரொம்ப பவர்ஃபுல். இது தௌபாவிற்கான ஒரு வார்த்தை. நீங்கள் சாதாரணமாக இதை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இருந்தும் இந்த மாதிரி ஒரு சிறப்பான தொழுகையை தொழுதுட்டு இந்த சிறப்பான திக்ரை நீங்கள் சொல்லும்போது பயங்கரமாக பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை அந்த பலனை நீங்கள் உணர்வீங்க. எத்தனை முறைனா குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன் 500 முறை கண்டிப்பாக ஓதிக்கிங்க. ஒரு பெரிய துவாவாக இருந்தால் 500 முறை கொஞ்சம் அதிக நேரம் எடுக்கும். ஆனால் அஸ்தக்ஃபிருல்லா இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் 500 முறை சொன்னால் ரொம்பலாம் உங்களுக்கு டைம் இருக்காது. ஒரு 10-15 நிமிஷம் ரொம்ப பொறுமையாக நீங்கள் சொன்னால் கூட அவ்வளோதான் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் முடிச்சிடலாம். நான் குறைந்தபட்சம் சொல்கிறேன், அவசியம் 500 முறை ஓதிக்கிங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் 1000 முறை கூட ஓதலாம். ஒரே இருப்பில் நீங்கள் இந்த மாதிரி ஓதி துவா செஞ்சு பாருங்கள். நீங்கள் என்ன கேட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான். நீங்கள் கேட்டதை தருவான். இதே மாதிரி டெய்லியும் தொழுது பாருங்கள். ஒரே நாளில் எல்லாமே நடக்கணும்னு நினைக்காதீங்க. தொடர்ந்து தொழுது இதே மாதிரி இந்த திக்கரை எடுத்து துவா செஞ்சு பாருங்க. அல்லாஹ் நாடினால் நீங்கள் கேட்டதை 1-2 நாட்களில் நடக்கலாம். அப்படி இல்லைன்னா தொடர்ச்சியாக ஒரு வாரம் நீங்கள் செய்யும்போது ஒரு வாரத்தில் நடக்கலாம். அப்படியும் போயிடுச்சுன்னா ஒரு மாசத்துல நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு, பவர்ஃபுல்லான ஒரு தொழுகை. நீங்கள் தொழுது பாருங்க, துவா கேட்டு பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பலனை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஹா தொழுகையை தொழுதார்களா அப்படி சொல்லிட்டு சில சஹாபாக்கள் என்ன சொல்றாங்கன்னா தொழுல சொல்றாங்க. இருந்தாலும் நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்கு நபி அவர்கள் தொழுததாக. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு ஹதீஸ்ல அறிவிச்சிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முற்பகல் நேரத்தில் 4 ரக்காத்துக்கள் தொழுததாக, அல்லாஹ் நாடிய அளவு சில நேரங்களில் கூடுதலாக அவங்க தொழுதுருக்காங்க அப்படின்னு அவங்க அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு ஹதீஸ்ல அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, நபி அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க என்னன்ட்டு, ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோற்குமாறும், துஹா நேரத்தில் 2 ரக்காத்துக்கள் தொழுமாறும், உறங்குவதற்கு முன் வித்ரு தொழுகையை தொழுது விடுமாறும், இந்த 3 விஷயங்களை செய்யுங்க அப்படின்ட்டு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம இந்த ஹதீஸெல்லாம் பார்க்கும்போது அப்போ துஹா தொழுகையை நபி அவர்கள் தொழுதுருக்காங்க, மற்றவங்களையும் தொழ சொல்லி வற்புறுத்தி இருக்கிறாங்க. அந்த வகையில் நாமும் இந்த தொழுகையை டெய்லியும் தொழுதுட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நாடிய பலனை காணலாம். தொழுது பாருங்க, உங்களுக்கே புரியும் எந்த அளவுக்கு ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாற்றம் உங்க எல்லாருக்கும் வரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.